குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் விபச்சாரம், தாய் மற்றும் மகள் அதிரடி கைது, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து சால்மியா அண்ட் சர்க்கிளை பற்றி எரிந்த போட். அடுத்து குவைத்தில் ஆன்லைன் மோசடி, குவைத் அரசு அதிரடி எச்சரிக்கை. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. அதுபோல குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள், குவைத் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தகவல் நம்ம குவைத் வாட்ஸ்அப் சேனல் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். தேவைப்படும் நண்பர்கள் கீழே உள்ள நம்பருக்கு வந்து ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்க லிங்க் கொடுத்துருக்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல் செய்தி, குவைத் பப்ளிக் ப்ராசிக்யூஷன் வெளியிட்டுள்ள செய்தியின்படி இரண்டு பெதுன் குவைத்துகள், அதாவது ஒரு தாய் மற்றும் அவரது மகள் அவர்கள் மற்ற நபர்களை விபச்சாரத்திலும் துஷ்பிரயோகத்திலும் ஈடுபட ஊக்குவித்ததாகவும் அவர்களிடமிருந்து பணம் பறிக்க அச்சுறுத்தியதாகவும் குற்றச்சாட்டின் பேரில் பொது வழக்கறிஞர்கள் ஒருவரால் முன்னெச்சரிக்கையாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் வீட்டு பணியாளர்களை வழங்கும் நிறுவனங்கள் என்ற பெயரில் வழங்கப்படும் மோசடியான சலுகைகள் குறித்து குடிமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு குவைத் உள்துறை அமைச்சகத்தின் சைபர் கிரைம் துறை கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபகத் அல் யூசுப் சபாவின் உத்தரவின் பேரில் கடலோர காவல்படையின் பொது நிர்வாகம் குவைத் மிஸ்கான் தீவில் உள்ள சட்டவிரோத கட்டிடங்கள் மற்றும் அனைத்தையும் அகற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அடுத்த செய்தி, குவைத் நாட்டிற்கு வெளியே போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை செய்த குவைத் நாட்டவர்களின் பாஸ்போர்ட்டுகளை திரும்ப பெறுவதாக குவைத் உள்துறை அமைச்சகத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டுத்துறை அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சால்மியா ஏரியாவில் ஒரு போட்டும் அதுபோல குவைத் சர்க் ஏரியாவில் ஒரு போட்டும் தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த சம்பவத்தை குவைத் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.